மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழர்களுக்கு பேரிழப்பாகும். அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்க தலைவர் எஸ். லோகநாதன் தெரிவிப்பு. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழ் சமூகத்திற்கு பேரிழப்பாகும் என்று அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்க தலைவர் எஸ். லோகநாதன் தெரிவித்தார். சங்கத்தின் காரைதீவு தலைமை காரியாலயத்தில் நடைபெற்ற இரங்கல் அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் மேலும் தெரிவிக்கும் போது, இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா தனது 5 தசாப்த கால அரசியல் வாழ்க்கையில் அறவழி போராட்டம், சிறைவாசம் என தமிழ் மக்களின் உரிமைக்காக குரல் எழுப்பி வந்தார்.
அவர்கள்
அவரின் மறைவானது தமிழ் மக்களுக்கு பேரிழப்பாகும்.
குறிப்பாக வடகிழக்கு மக்களுக்கு
அன்னாரது மறைவு செய்தி பெரும் மனவேதனையும் ஆழ்ந்த கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. அன்னாரின் மறைவானது தமிழரசு கட்சிக்கும் தமிழ் மக்களுக்கும் பேரிழப்பாகும்.
பாடுபட்டு நாங்கள் அவரை நினைக்கின்றோம்.
1942 அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் பிறந்த மாவை சேனாதிராஜா அரசியல் மற்றும் பொதுச் சேவை ஆகியவற்றில் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்திருந்தார்.
போராளியாக போராளியை மட்டும் இல்லாமல் தமிழினர் விடுதலை போராட்டத்துக்காக
அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதியும் திறமையான பேச்சாளரும் தைரியமான மனித உரிமைகள் செயற்பாட்டாளரும் ஆவார்.
தன் உயிரை அர்ப்பணித்து தமிழினத்துக்காக பாடுபட்ட ஒரு
மாவை சேனாதிராஜா தனது 19வது வயதில் அரசியல் பயணத்தை தொடங்கி தனது 83வது வயது வரை தமிழ் மக்களுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார்.
அவர் கடந்த காலங்களிலிருந்து மிகவும் நட்பாக கடந்த 20 வருடங்களுக்கு சண்டை நல்லதொரு
போருக்கு முன்னரும் பின்னரும் அவரது அரசியல் செயற்பாடுகள் பல்வேறு பரிணாமங்களை கொண்டுள்ளன. அவர் தமிழ் மக்களுக்கு எதிராக அடக்குமுறைகளை கண்டித்து போராடி சிறைவாசமும் அனுபவித்தவர்.
குறிப்பாக சொல்ல போனால் ஒரு காலகட்டத்தில் யாழ் மாநகர சபை ஊழியர்கள் தொடர்பாக வந்த காலகட்டத்தில்
ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக துணிந்து குரல் கொடுத்த மாவை சேனாதிராஜா இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை ஏறக்குறைய 10 வருடங்கள் தலைவராக செயற்பட்டார்.
அவர் தொலைபேசி எடுத்து அந்த யாழ் மாநகர சபை ஊழியர்கள் தொடர்பாக என்னோட கதைச்சிருக்கார். அதே நேரம் உங்களுடைய அமைச்சில் சந்திக்கின்ற வேளையிலும் என்னை கூப்பிட்டார், எனக்கு இந்த சங்கத்துக்கு என்னென்ன உதவி தேவையா, நான் ஊழியர்களை பற்றி உங்கள் அமைச்சில் கதைக்கணுமான்னு கேட்பார்.
எமது அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கம் இவருக்காக இரங்கல் அஞ்சலி நிகழ்வை ஏற்பாடு செய்து அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டார்.
நான் இல்லை ஐயா, கதைச்சிட்டு அந்த சந்தோஷம், நீங்கள் கேட்டதே சந்தோஷம், நன்றி ஐயா. அப்படி ஒரு மனிதானம் மனிதராகத்தான் நாங்கள் மாவை அவர்களை நாங்கள் கருதுகின்றோம்.
இங்கு சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் இவருக்காக இரங்கல் வழிபாடுகளில் ஈடுபட்டனர்.
அவர் ஒரு தலைவர் என்ற தேதியில் அவர் இயங்கவில்லை. ஒரு நட்மதிப்புடன் நல்ல மனிதராகத்தான் எங்களுடைய பழகினவர். ஆகையினால் எங்களுக்கு அந்த அவருடைய தொழிற்சங்க வாழ்க்கையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்க்கையில் மாவையண்ணன் ஒரு கட்சி தலைவராக மட்டும் இல்லாமல் ஒரு தொழிற்சங்க தலைவர் என்ற முறையிலும் என்னை அனுசரித்து எங்களுடைய ஊழியர்களுடைய பிரச்சனைகளுக்கு, உழைக்கும் தொழிலாளர்களுக்கு பிரச்சனைகளுக்கு கூட அவர் குரல் கொடுத்த ஒரு மாமனிதராகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அவருடைய சேவை என்றும் நிலை நிற்க வேணும். அதே அவர் மருத்துவம் அடைந்தாலும் அவர் வளர்த்த தமிழரசு கட்சி சிறப்பாக இயங்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள். அவர் பட்ட துன்பம் துயரம் கஷ்டங்கள் எல்லாம் எங்களுக்கு விளங்கும். அதை நாங்கள் மறக்கவில்லை. இன்று நாங்கள் அவரை நினைவு கூறுவதற்கு காரணம் அவர் செய்த சேவைகளும் அர்ப்பணிப்பும் தான் நாங்கள் அவரை நினைவு கூறுகின்றோம். இந்த வேளையில் நாங்கள் இந்த அமரத்துவம் அடைந்த அமரர் மாவை சேனாதிராஜா அவருடைய குடும்பத்தின் அனைவருக்கும் நாங்கள் இந்த எங்களுடைய அனுதாபத்தை எங்கள் தொழிற்சங்கத்தின் சார்பில் தெரிவிக்கிறோம். அதுபோல் இந்த கட்சியில் இருக்கின்ற அவருடைய தொண்டர்கள் அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளும் உழைக்கும் தொழிலாளர் வர்க்கம் சார்பாக நாங்கள் கலந்து கொண்டு, அது மட்டுமல்லாமல் அங்கே அவருடைய நிர்வாகமும் கட்சியில் இருக்கிற நிர்வாகத்தினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாங்கள் அவரை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
நாம் உள்ளவற்றை உள்ளவாறே தெரிவிக்கின்றோம். தெரிவிப்பதே எமது பணி, தீர்மானிப்பது மக்களே.